உலகத்துல எப்பவுமே வித்தியாசமான பல மனிதர்கள் இருந்துகிட்டு தாங்க இருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு பத்து மனிதர்களை பற்றி இப்ப தெரிஞ்சுக்கலாம். இவங்களாம் நம்மளோட நம்மளாவே இருந்து ஆனா வித்தியாசப்பட்டவங்க. இந்த பட்டியல்ல முதல்ல இருக்கிறவர் டோரங்கல் வார்க்ஸ். வெனிசுலா நாட்டை சேர்ந்த இவர் ஒரு சமையற் கலைஞர். ஆனா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மனநல நோயால பாதிக்கப்படுற இவரு தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் தன்னை நேசிக்கிறவங்களையும் கூட கொன்னு அவங்களோட சதையையே எடுத்து சாப்பிட்டுருக்காரு. கொஞ்ச நஞ்சம் இல்லைங்க, கிட்டத்தட்ட நாற்பது பேரை கொன்று அவங்களோட சதையெல்லாம் அவர் சாப்பிட்டுருக்காரு. அடுத்ததா நம்ம பார்க்க போற நபர் யாருன்னா லீசிங் யுவான். இவர் ஒரு சீன நாட்டை சேர்ந்தவருங்க. இவரை பற்றின முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்தாராம். இருபத்தி மூணு மனைவிகளோட வாழ்ந்த இவர் பதினோரு தலைமுறையை பார்த்திருக்கிறதா சொல்றாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழுல தன்னுடைய நூற்று ஐம்பதாவது வயதை அவர் கொண்டாடி இருக்கிறதா சீன அரசாங்கமே சொல்லியிருக்காங்க. நாங்களும் நீண்ட கால வாழ ஏதாவது ஐடியா சொல்லுங்கய்யா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சில வாசகங்களை சொல்றார். இதயத்தை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள், ஆமை போல் ஓரிடத்தில் இருங்கள், புறாவை போல பயமுறுத்துங்கள், நாய்களைப் போல உறங்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பின்பற்றவங்க பின்பற்றுங்க, நீங்களும் இருநூத்தி ஐம்பது வருடம் வாழுங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற மனிதர் மிகவும் வித்தியாசமானவருங்க. குளோரியா அப்படின்ற பெண்மணிக்கு திடீர்னு புற்றுநோய் வந்துருது. அவங்களோட ரத்தத்தை எடுத்து பரிசோதிக்க முற்பட்ட போது அந்த ரத்தத்தில இருந்து அமோனியா கேஸ் லீக் ஆயிருக்குங்க. இதனால அந்த மருந்து எடுத்த ரெண்டு நர்ஸ் வந்து மயக்கமாயிருக்காங்க. இதனால அவங்களுக்கு சிகிச்சையே பண்ண முடியாம அவங்க சீக்கிரமாவே இறந்தும் போயிடுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழித்து தான் அவங்களுக்கு உடற்கூராய்வு பரிசோதனையே பண்றாங்க. அந்த பரிசோதனையில இந்த அமோனியா கேஸ் எப்படி உருவாச்சு அது மாதிரியான எந்த ஒரு தகவலும் கிடைக்கலங்க. அடுத்ததா நாம பார்க்க போறவர் வந்து ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர் கோட் பிரைட், அதுதான் அவரோட பெயர். இவர் எதுல நிபுணத்துவம் வாய்ந்தவரா இருந்திருக்காருன்னா, எகிப்தியர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த உடல்களை பதப்படுத்தி வைக்கிற அந்த மம்மின்ற முறை, அதுல தாங்க இவர் கைதேர்ந்தவரா இந்த ஜென்ரேஷன்ல இருந்திருக்காரு. அவர் மனிதர்களை மட்டும் இல்லைங்க, நாய், பூனை இது மாதிரியான விலங்குகளை கூட மம்மி மாதிரி மாத்திருக்காருங்க. இதுல நாய் பூனையெல்லாம் வந்து மிகவும் ஆக்ரோஷமா இருக்கிற மாதிரி மம்மி முறையில பதப்படுத்திருக்காரு. கடைசியில தான் கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் தன்னோட உறவினருக்கு சொன்ன அவர் தன்னோட உடலையும் மம்மி முறையில பதப்படுத்தி வைக்கணும்னு சொல்றாரு. அது மாதிரியே பதப்படுத்தியும் வைக்கப்பட்டிருக்குங்க. கார்ல் டான்ஸ்லர் இவர் ஒரு வித்தியாசமானவருங்க. இவர் காசநோயால பாதிக்கப்பட்ட செலினா அப்படின்ற ஒரு பெண்மணியை காதலிக்கிறாங்க. அந்த காதலை செலினா ஏத்துக்கவும் இல்லை. அதே நேரத்துல காசநோயோட தீவிரத்தால அவங்க சீக்கிரமா இறந்தும் போயிடுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் கழிச்சு கல்லறையை தோண்டி செலினாவோட உடலை எடுக்கிற அவரு அதை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் விக்கு வச்சு உடை அணிவிச்சு ஏராளமான வாசனை திரவியங்கள்லாம் பூசி அந்த சடலத்துக்கூடயே நீண்ட காலம் வாழ்ந்துட்டு இருந்திருக்காருங்க. ஒரு கட்டத்துல அக்கம் பக்கத்தினரால மனநல மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட இவரு மனநலம் சரியானதும் செலினாவோட உருவத்தளவுக்கு ஒரு ஓவியம் வரைஞ்சு அந்த ஓவியம் கூடயே வாழ்க்கை நடத்தியிருக்காருங்க. இது என்னதான் வினோதமா இருந்தாலும் அவரோட காதலை நினைச்சு பார்க்கும்போது நமக்கெல்லாம் மெய் சிலிர்க்குதுங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற நபர் பெயர் ஜூலியா பாஸ்ட்ரானா. மெக்சிகோ நாட்டை சேர்ந்த இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலுல பிறக்கிறாருங்க. இவங்களுக்கு என்ன ஒரு வினோதம்னா, திடீர்னு மரபணு நோயால பாதிக்கப்படுற இவங்க விகாரமா ஆகுறாங்க. அப்படி விகாரமா இருக்கிற அவங்கள லென்ட் அப்படின்றவர் கல்யாணம் பண்றாரு. சரி, அன்பால கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லைங்க. இந்த விகாரத்தையே பயன்படுத்தி எப்படி காசு பார்க்கலான்னு யோசிச்ச அவர் ஜூலியாவை வெவ்வேறு நாடுகளுக்கு கூட்டிட்டு போய் அது மூலமா நிதி திரட்டி இருக்காருங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு காட்சி பொருளா கூட பயன்படுத்தியிருக்காரு. ஜூலியாவோட குழந்தைகளும் இந்த மரபணு நோயால பாதிக்கப்படுறாங்க. அந்த குழந்தைகள் பிறந்த சில நாட்களிலேயே இறந்தும் போயிடுறாங்க. அந்த மனவேதனையிலேயே ஜூலியாவும் இறந்து போயிடுறாங்க. ஆனா இந்த இடத்துல தாங்க லென்ட் ஒரு மிக மோசமானவரா நடந்துக்கிறாரு. அது எப்படின்னா, ஜூலியாவோட உடலை பதப்படுத்தி அதை காட்சி பொருளாக்கி அதுல காசு பார்த்துருக்காருங்க. அடுத்ததா நாம பார்க்க போறவங்க யாருன்னா லினா மதினா. இவங்க தாங்க உலகத்திலேயே மிக குறைந்த வயதுல தாய்மை அடைந்தவங்க. கிட்டத்தட்ட ஆறு வயதிலேயே இவங்க குழந்தையே பெத்தெடுத்துறாங்க. இவங்களோட இந்த கொடூரத்துக்கு காரணம் அவங்க அப்பா தான்றதான் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அடுத்ததா நம்ம பார்க்க போற நபர் ஆடம் ரெய்னர். இவர் ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்தவருங்க. பதினெட்டு வயதுல நாலு அடி உயரத்துல இருந்த இவர் ஐம்பத்தோரு வயதுல எட்டு அடி உயரத்துக்கு வளர்றாருங்க. இது என்ன காரணம்னா, பிட்யூட்டரி சுரப்பி வந்து இவருக்கு அதிகமா சுரந்ததுனால வந்த விளைவுங்க இது. இவர் சாகுற வரைக்குமே வளர்ந்துகிட்டே இருந்தாரு அப்படின்றதாங்க உண்மை. இப்ப நம்ம பார்க்க போறவர் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நபருங்க. அவர் பெயர் வந்து நார்டன். இவர் வந்து ஒரு அமெரிக்க பிரஜை. பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில வாழ்ந்துட்டு இருந்தவருங்க. இவர் வந்து மனநல நோயால் பாதிக்கப்பட்டவருங்க. அதாவது எப்படின்னா, நம்ம தமிழ்ல ஜோக்கர்ன்ற ஒரு படம் பார்த்திருப்போம் இல்லையா? அதுல எப்படி அவருடைய சித்தாந்தங்கள்லாம் சிறப்பானதாகவும், அதே நேரத்துல அவர் தன்னை ஜனாதிபதினு சொல்லிக்கிட்டு ஊருக்குள்ள சுத்திட்டு இருப்பாரோ, அதே மாதிரி தாங்க இவரும் america ல சுத்திட்டு இருந்திருக்காரு. நிறைவா நம்ம பார்க்க போற நபர் யாருன்னா ராய் சல்லிவன். பத்தொன்பதாம் நூற்றாண்டோட முற்பகுதியில வாழ்ந்த இவர் மின்னல் மனிதர் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஆறு ஏழு முறைக்கு மேல இவர் மின்னலால பாதிக்கப்பட்ட போதும் கூட இவர் உயிர் இறக்கவில்லைங்க. இதுல உச்சபட்ச வேதனை என்னன்னா, இவர் தன்னோட எழுவத்தோராவது வயதுல காதல் தோல்வியால தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு உயிரை மாச்சுக்கிட்டாருங்க. மின்னல் தாக்கி பொழைக்கிறவங்க கூட உண்டு போல, ஆனா கண்கள் தாக்கி உயிர் பொழைக்கிறவங்க கம்மி தான் போல. காதல் வயது கடந்ததுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா எழுவத்தோரு வயதுல ஒரு காதல் தோல்விக்காக உயிர் விட்டுறதுன்றது ஒரு பெரிய விஷயம்தாங்க. அடுத்த ஒரு காணொலியில வித்தியாசமான பல விஷயங்களை பற்றி பேசலாம். நன்றி, வணக்கங்க.
Hi Abba.